பல ஆண்டுகளாக நம்ம தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிற கல்வி மகாயாகம் நம்ம இப்போ இந்த ஆண்டுக்கான பூஜையை செய்ய போகிறோம். என்னைக்கு அப்படின்னா வரக்கூடிய முழுக்க முழுக்க இலவசமாக நம்ம தரப்போகிறோம். பூஜையில் கலந்துக்குங்க. எத்தனை பேர் வேணாலும் வந்து கலந்துக்கலாம். எல்லாருக்குமே இந்த பிரசாதங்கள் இலவசமாக நம்ம கலந்துக்கிட்டு இந்த பிரசாதங்களெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். எதுக்குமே கட்டணம் கிடையாது. பூஜையில் கலந்துக்கிறதுக்கும் தனி சங்கல்பம் பண்ணுறதுக்கும் தாயத்துக்கும் இந்த மந்திரங்கள் இது எதுக்குமே காசு கிடையாது. முழுக்க முழுக்க இலவசமாக தான். ஞாபக சக்தி இருக்கும். அந்த ஞாபக சக்தியின் மூலயமா நல்லா படித்து நல்லா பரீட்சை எழுதி நீங்கள் நல்ல ஒரு மார்க் வாங்கி பெரிய வெற்றி அடையணும். இதுதான்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொண்ட அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பல ஆண்டுகளாக நம்ம தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிற கல்வி மகாயாகம் நம்ம இப்போ இந்த ஆண்டுக்கான பூஜையை செய்ய போகிறோம். என்னைக்கு அப்படின்னா வரக்கூடிய மார்ச் 2ஆம் தேதி, மார்ச் மாதம் 2ஆம் தேதி 2025வது ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பூஜையை செய்ய போகிறோம். ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா அந்த கல்வி மகாயாகம். அதாவது பசங்களுடைய படிப்பு நல்லா இருக்கணும், குழந்தைங்களுடைய படிப்பு நல்லா இருக்கணும், தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், ஞாபக சக்தி பலமாக இருக்கணும், பரீட்சையில் தைரியமாக இருக்கணும், எந்த கண்டங்களும் நெருங்கிடக்கூடாது, தேவையில்லாமல் கண்ட காலங்கள் அந்த கையை அடிச்சுக்கிறோம், காலை அடிச்சுக்கிறோம், சின்ன சின்ன விபத்துகள் இதெல்லாம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஒரு கல்வி மகாயாகம் நம்ம செய்கிறது உண்டு. கிட்டத்தட்ட 35-40 வருஷமாக தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பல வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். அது இப்போ வரக்கூடிய அந்த மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 2025 வருஷம் செய்ய போகிறோம். நம்ம எங்கே செய்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சென்னையில் வண்டலூர் ஜூ எல்லாருக்கும் தெரியும். வண்டலூர் ஜூக்கு அப்படியே பேக் சைடில் பனங்காட்டு பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. அதாவது மாம்பாக்கத்துக்கு பக்கத்தில் பனங்காட்டு பாக்கம் இருக்கும். அந்த பனங்காட்டு பாக்கத்தில் தான் நம்மளுடைய காமாக்யா ருத்ரபீடம், காமாக்யா ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தில் தான் வரக்கூடிய மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 2025வது வருடம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் 9 மணிலேருந்து 12 1 மணி வரைக்கும் செய்ய போகிறோம். இதில் எல்லாரும் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு இந்த கல்வி மகாயாகத்தில் பூஜை பண்ணிங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சங்கல்பம், தனித்தனியாக சங்கல்பம் பண்ண போகிறோம், மொத்தமாக பண்ணுறது இல்லை. அடுத்தது அது மட்டும் இல்லாமல் வர்ற எல்லாருக்கும் இந்த மாதிரி ஞாபக சக்தியை பலப்படுத்தக்கூடிய யந்திரமும் அதுக்கான மந்திரமும், இது யந்திரம் இது மந்திரம், இந்த ரெண்டுத்தையுமே நம்ம கொடுக்க போகிறோம். அது போக நல்ல ஞாபக சக்தியும் தைரியமும் பலமும் இருக்கிறதுக்கு இந்த தாயத்துகள், இந்த தாயத்தும் இலவசம்தான், எதுக்குமே காசு கிடையாது. முழுக்க முழுக்க இலவசமாக நம்ம தரப்போகிறோம். பூஜையில் கலந்துக்குங்க. எத்தனை பேர் வேணாலும் வந்து கலந்துக்கலாம். எல்லாருக்குமே இந்த பிரசாதங்கள் இலவசமாக நம்ம கொடுக்க போகிறோம். வருஷ வருஷம் செய்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இந்த யந்திரம், அந்த மந்திரம், இந்த தாயத்து, இது எல்லாமே நல்லா பலப்படுத்தக்கூடியது. நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, ஆனால் மறந்து போயிடும். அந்த மறக்காமல் இருக்கிறதுக்கும், தைரியமாக இருக்கிறதுக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், கண்டகாலங்கள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த தாயத்தும் இந்த மந்திர யந்திரங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். இது நம்மளுடைய kamakhya ஆலயம், காமாக்யா ருத்ரபீடம் சார்பாக நம்முடைய அக்னி ருத்ரன் சுவாமிகளாகிய நான் உங்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம அன்றைக்கி இலவசமாக தரோம். பூஜையில் கலந்துங்க. கலந்துக்கிட்டு இது எல்லா பிரசாதியும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா படிப்பு ரொம்ப அவசியம். இது வந்து ஒரு மைல் கல் மாதிரி, நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். நமக்கு வந்து ஒரு மைல் கல் மாதிரி இந்த 10ஆம் கிளாஸ், 12ஆம் கிளாஸ் எல்லாம், 10th +2 எல்லாம் அவங்க மட்டும் கிடையாது, டீச்சராக இருக்கிறோம் நாங்கள். அப்புறம் வந்து நான் வந்து ஒரு பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு இருக்கேன், அல்லது ஒரு பேச்சு போட்டியில் இருக்கிறேன் அப்படின்னு கலை சம்பந்தமான யாராக இருந்தாலும் வந்து இதில் வந்து கலந்துக்கலாம். மேற்படிப்பு காலேஜில் படிக்கிறோம், இல்லை இன்னும் மேல் படிப்பு படிக்கிறோம் அப்படின்னாலும் அவங்களும் வந்து கலந்துக்கலாம். இது இவங்க தான் அப்படிலாம் கிடையாது. படிக்கக்கூடிய சிறுவர்கள் வந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். டீச்சர் வாத்தியாராக இருக்கிறவங்கலேருந்து ஒரு கலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய மாஸ்டர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு தனித்தனி சங்கல்பம் பண்ணுறோம். அந்த தனித்தனி சங்கல்பமும் பண்ணிக்கிட்டு இந்த பிரசாதத்தையும் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு யாகம், கல்வி மகா யாகம் நம்ம கோயிலில் மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்கிறோம். காலையில் 9 மணிலேருந்து மத்தியானம் 12 வரைக்கும் இங்கே நடக்கும். நேராக வந்து பூஜையில் கலந்துக்கிட்டு இந்த பிரசாதங்களை, எது இந்த நான் சொன்ன பாருங்க, ஞாபக சக்தியை பலப்படுத்தும் யந்திரம், ஞாபக சக்தியை பலப்படுத்தக்கூடிய மந்திரம், இது போக தாயத்து, இது அத்தனையுமே நீங்கள் இலவசமாக வாங்கிக்கலாம். எவ்வளோ பேர் வந்தாலும் இங்கே எல்லாருக்கும் அதை நம்ம கொடுக்குறதா தயாராக இருக்கிறோம். நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா கல்வியை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் நல்லா படிக்கணும். நீங்கள் நல்லா படித்து இது உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். நல்ல மார்க், நீங்கள் எதிர்பார்க்குற மார்க் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் பிரார்த்தனையும் பண்ணுறேன். நீங்கள் வந்து பூஜையில் கலந்துங்க. இது கலந்துக்கிட்டு இந்த பிரசாதங்களெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். எதுக்குமே கட்டணம் கிடையாது. பூஜையில் கலந்துக்கிறதுக்கும், தனி சங்கல்பம் பண்ணுறதுக்கும், தாயத்துக்கும், இந்த மந்திரங்கள் இது எதுக்குமே காசு கிடையாது. முழுக்க முழுக்க இலவசமாக தான் நம்ம செய்கிறோம். கிட்டத்தட்ட 39-40 ஆண்டுகளாக இதை செய்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அது போக சில பேரால் வர முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பிரசாதங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச யாரையாவது அனுப்பிச்சு நம்ம கோயிலில் இலவசமாக அன்றைக்கி வாங்கிக்கிங்க. முடியலன்றவங்களுக்கு கொரியர் நம்பர் போட்டு விட்றேன். கொரியருக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் நிறைய பேர் வருஷம் வருஷம் கேட்குறீங்க இல்லையா, அதனால் அந்த கொரியர் நம்பர் போடுறேன். அவங்க உங்களுக்கு கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் வர வச்சுக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு 250 ரூபா கேட்பாங்க தமிழ்நாடுக்குள்ளே அனுப்புறதுக்கு. இந்தியாவில் மற்ற பகுதிகள், வெளிநாட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க, மற்ற பகுதிகளை அனுப்புறதுக்கு 350 ரூபா கேட்பாங்க. உங்களுக்கு பரவாயில்லன்னா நீங்கள் அங்கே சொல்லி கூட எங்ககிட்ட இருந்து அவங்க வாங்கி உங்களுக்கு அனுப்புவாங்க. ஒரு ஒருக்கு ஒரு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் தான், ஒரு ஆளுக்கு ஒன்று கிடைக்கும். உங்கள் வீட்லேயே 2 பேர் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அங்கே பேசி முடிவு செய்துக்குங்க. ஆனால் அது காசு.
ஆனால் நேராக வர்ற யாருக்குமே காசு கிடையாது, முழுக்க முழுக்க இலவசம் தான் இது. உங்களால் வர முடியலன்றவங்களுக்கு என்ன வருஷம் வருஷம் கேட்குறாங்க இல்லையா, அதனால தான் அந்த மாதிரி கொரியருடைய நம்பரை நம்ம கொடுத்து விட்றோம். மற்றபடி உங்களுக்கு நேராக வர எல்லாருக்குமே இலவசம். பார்த்து இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து ஒரு மிக சிறந்த மகா யாகம் இது, கல்வி மகா யாகம். இது இலவசமாக செய்கிறோம் மாணவர்களுக்காக, மாணவ மாணவிகளுக்காக இலவசமாக நம்ம செய்கிறோம். கலந்துக்குங்க. அப்புறம் பொதுவான ஒரு கருத்து தான், பரீட்சை காலம் நெருங்கிறதுனால கவனமாக இருங்க, தேவையில்லாத இடங்களுக்கு அலையாதீங்க, அங்கே இங்கேன்னு ஊர் சுற்றாதீங்க, உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க, புது வகையான உணவு பண்டங்களை சாப்பிடாதீங்க. சில பேருக்கு ஃபுட் பாய்சன் வந்துடும். வீட்டில் டிவி, ரேடியோ இதெல்லாம் வந்து அணைச்சி வைங்க. அதெல்லாம் ஒன்றும் இப்போ தேவையில்லை. பரீட்சை முடிஞ்ச உடனே நம்ம ஆன் பண்ணிக்கலாம். அக்கம் பக்கத்தாருக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி சவுண்டு வைக்காதீங்க. நம்ம வீட்டில் படிக்கிற பசங்க இல்லைன்றதுக்காக சவுண்டு வைக்காதீங்க. அவங்களுக்கு பக்கத்து வீட்டில் படிக்கிற குழந்தைங்களுக்கு தொந்தரவாக இருக்கும். அது படித்த யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து யாருக்காவது பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த டியூஷன் சொல்லுவோம் இல்லையா, டியூஷன்னே அவங்க பண்ணுறவங்க விட்டுடுங்க. நான் கொஞ்சம் படித்தவன், ஆனால் டியூஷன்லாம் எடுக்கிறது இல்லை ஆனால் ஒரு 2-3 பசங்களை கூப்பிட்டு சொல்லி கொடுத்துன்னு இருங்க. இதெல்லாம் வந்து பெரிய சேவை. உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியாக யாருக்காவது சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு உதவியாக இருக்கும். ஏன்னா படிப்பு பெரிய விஷயம் அது. இன்றைக்கி படிப்பு இருந்தால் தான் எதிர்காலம் அப்படின்னு ஆயிடுது. அதனால் படிப்புக்காக உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இப்போது நம்ம கோயிலில் என்னைக்கு இந்த ஃபங்க்ஷன்னா வரக்கூடிய மார்ச் 2ஆம் தேதி, மார்ச் மாதம் 2ஆம் தேதி காலையில் 9 to 12 மணிக்கு செய்ய போகிறோம். 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து கலந்துக்குங்க. இது எங்கே இருக்குது நம்ம இடம்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி அப்படியே பேக் சைடில் வரும். அங்கே மாம்பாக்கத்துக்கு பக்கத்தில் பனங்காட்டு பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. இது ஒரு சின்ன வில்லேஜ் மாதிரி இருக்கும். இங்கே தான் காமாக்யா ஆலயம் வச்சுருக்குறோம். காமாக்யா தேவியோடைய ஆலயம் இருக்குது. இங்கே தான் அந்த பூஜை நடக்குது. அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்கள் எல்லாருக்கும் அனுகூலம் கிடைக்கட்டும், எல்லாருக்கும் அம்சம் கிடைக்கட்டும், எல்லாருக்கும் ஞானம் கிடைக்கட்டும். இதோடைய வெளிப்பாடு எது அப்படின்னா நல்லா ஞாபக சக்தி இருக்கும். அந்த ஞாபக சக்தியின் மூலயமா நல்லா படித்து நல்லா பரீட்சை எழுதி நீங்கள் நல்ல ஒரு மார்க் வாங்கி பெரிய வெற்றி அடையணும். இதுதான் என்னுடைய வாழ்த்துக்கள். வாங்க கலந்துக்குங்க. உங்கள் எல்லாருக்கும் சகல அனுகிரகமும் கிடைக்கட்டும், உங்களுடைய ஆசைகள்லாம் நிறைவேறட்டும், பெரிய மார்க் கிடைக்கணுன்ற எண்ணங்கள் நிறைவேறட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.